அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மனிதர்களின் உடம்பிலே இருந்து இயற்கைகள் வெளியாகுவது யாராலும் தடுத்து விட முடியாது. அப்படி வெளியாகும் இயற்கைகளில் ஒன்றுதான் தும்மல் வருவது. இந்த தும்மலை பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது?
அகமதிலே
இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அத்தஸ, இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தும்மினால் வலஅ யதஹு அவு சௌபஹு அலா ஃபீஹி, தன்னுடைய கையை அல்லது தன்னுடைய ஆடையை வாயின் மீது வைத்துக் கொள்வார்கள்.
வல்
வஹஃபல அவு கல்த பிஹா சௌதஹு, அந்த தும்மலினால் ஏற்படக்கூடிய சத்தத்தை இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இயன்ற அளவு குறைப்பார்கள். நம்மிலே சிலர் தும்மல் விடுவார்கள். 20 அல்லது 30 மீட்டர்களுக்கு அப்பால் இருக்கக்கூடியவர்களும் இந்த தும்மலினுடைய சத்தத்தை கேட்பார்கள்.
மீது.
எப்படி என்று சொன்னால், தும்மல் விடும் பொழுது தன்னுடைய சத்தத்தை குறைப்பதற்கு எந்த விதமான முயற்சிகளும் எடுக்காமல் 20-30 மீட்டர்களுக்கு அப்பால் இருக்கக்கூடியவர்களுக்கும் விளங்கக்கூடிய முறையில் தும்மல் விடுவது என்பது அது ஒரு ஒழுக்கமான செயல் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.